Hi friends, welcome to Abhilash Online Shop. இன்னைக்கு சூப்பரான ஒரு காதி காட்டன் பார்க்கலாம்ப்பா. காதி காட்டன் சாரியில் வந்து நல்ல ஒரு ஹேண்ட் வீவிங்கில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் கலர் வந்து சாரீ ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர், ஃபுல்லாமே ஹேண்ட் வீவிங். சாரீ வியர் பண்ணுறதுக்கு ஃபேப்ரிக்ல இருந்து எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு க்ரீனுக்கு ஒரு ப்ளூ கலரில் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. சாரீ வியர் பண்ணும்போது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் கலர் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். இது சாரியோட கலர், இது வந்து பல்லு டிசைன்ஸ். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 850 ருபீஸ். சிங்கிள் பீஸ் வந்து all over India free shipping. சூப்பரான ஒரு நேவி ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். சாரி வந்து பியூர் காதி காட்டன்ல எல்லாமே வந்து ஹேண்ட் வீவிங்ப்பா, சூப்பராக இருக்கும். இது பெயிண்டிங்கோ அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே ஹேண்ட் வீவிங்கு. சாரியோட ஃபேப்ரிக்குமே ரொம்பவே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 850 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் சாரி நல்ல ஒரு பொட்டிக் ஸ்டைலில் இருக்கிற soft pure linen cotton. Pure linen cotton saree வந்து வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க, பியூர் லினன். இந்த மாதிரி பல்லுல வந்து சில்வர் ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 850 ருபீஸ் வரும். இது எல்லாமே வந்து ஒரு பொட்டிக் ஸ்டைலில் உள்ள லினன் காட்டன் சாரீஸ் சூப்பராக இருக்குது. வித் டசல்ஸோட சாரீ குவாலிட்டியுமே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும்பா. ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்கு. சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்க. வித் டசல்ஸோட சாரீ வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், யூனிக்கா இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
போக இது எடுத்து வச்சிரு. இது எடுத்து வச்சு வாஷ் பேசின் கழுவி கழுவிட்டு.
அதுல உள்ள கலர் காம்பினேஷன்ஸ் வேற, இதுல உள்ள கலர் காம்பினேஷன்ஸ் வேற. இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு ஒவ்வொரு கலருமே. இதுல பிடிச்ச கலரை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. இன்னைக்கு வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பியூர் காதி காட்டனும் பியூர் லினன் காட்டன்.